அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆலயங்களில் அபிஷேக ஆராதனை ப்ளஸ் அலங்காரம் செய்வதின் ரகசியம் என்ன? ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு இடத்துலையும் தெய்வங்களுக்கு தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் பால் அபிஷேகம், எல்லா விதமான அபிஷேகங்கள் செய்யப்படுவதனுடைய நோக்கம் என்ன? அதில் ஒரு ரகசியம் இருக்கு. அலங்காரங்கள் சூப்பராக அலங்காரங்கள் பண்ணியிருப்பாங்க. இதற்கும் ஒரு ரகசியம் இருக்குது. அப்போ நம்ம எல்லாம் நினைக்கலாம், வேலை இல்லாமல் எதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களோ, அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அவங்களுக்கு என்ன சொன்னால் அதான் வேலை. தெய்வங்களுடைய சக்திகள் என்பது என்னங்கிறத கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு உருவம் ஒன்று பிரதிஷ்டை பண்ணப்பட்டு விட்டது என்று சொன்னார். ஒரு உருவம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு விட்டது. எல்லா கோயில்களிலும் என்ன சொன்னான்னா அந்த கற்சிலைகள் என்ன சொன்னான்னா அழகான உருவங்களாக அடிக்கப்பட்ட உடனே அதற்கு என்று ஒரு சக்தி வந்துடும். அதற்கு என்று ஒரு சக்தி வந்துடும். அதற்காகவே என்ன சொன்னான்னா குன்றுகளில் இருந்து கற்களை எடுத்துகிட்டு வந்து அதை ஆண் கல்லா பெண் கல்லான்னு பார்த்து அதில் அழி கல் இல்லாமல் எல்லாம் பார்த்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் தட்டி ரெடி பண்ணி அதற்கு உயிரோட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அந்த உயிரோட்டம் அந்த கல்லில் கண்டிப்பாக இருக்கும். இது யாருக்கு தெரியாது. என்ன காரணம்னா, மனிதன் உற்று நோக்கினால் எல்லாமே தெரியும். அந்த உற்று நோக்குதலுக்கு உண்டான மனப்பான்மை தன்மைகள் என்ன சொன்னால் நமக்கு இல்லாமல் போய்விட்டால் நம்மளால் என்ன சொன்னால் பிரபஞ்ச சக்தியை உணர முடியும். பிரபஞ்ச சக்தியை உணர முடியும். அந்த உணர முடிவதை நீங்கள் உணரக்கூடிய தன்மைகள் நீங்கள் வச்சுக்கிட்டே வந்து ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னாங்கன்னா 5 பூதங்கள் இருக்குது. அது எந்நேரமும் ஆக்டிவேஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பூதங்கள் ஆக்டிவேஷன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நமக்கு இல்லாத பூதம் இதுதான், நாம் இதை என்ன சொன்னோன்னா மேலே இருந்து பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு மந்திரங்களை ஏன் சொன்னாங்க? மந்திரங்களை ஏன் சொன்னாங்க? மந்திரங்களை சொன்னதுக்கு காரணமே நீங்கள் ஓம் என்று சொல்லக்கூடிய சொன்ன உடனே ஓம் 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 சொன்னீங்கன்னா பிரணவம் அங்கேருந்து உங்களை திரும்பி பார்க்கும். யாரா நம்மளை கூப்பிடுறதே அப்படின்ட்டு. ஐம் என்று சொல்லக்கூடிய பீஜத்தை நீங்கள் சொன்னீர் என்று சொன்னால் சரஸ்வதி தேவி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பா.
ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ போட்டு இம் போட்டால் ஸ்ரீம். அந்த ஸ்ரீம் என்று சொல்லக்கூடிய பீஜத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து டெய்லி சொல்ல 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 வாய் விட்டு சொல்ல சொல்ல மகாலட்சுமி வந்து திரும்பி பார்த்துருவார். இந்த பீஜங்கள் கொடுக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் திரும்பி பார்ப்பதற்காகத்தான். அப்போ அந்த திரும்பி பார்ப்பதற்குண்டான ஒரு பேர் எதுக்கு வச்சாங்க? ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா குழந்தை அப்படின்னு வச்சுருக்கலாம், பேபின்னு வச்சுருக்கலாம், இல்லை பாயின்னு வச்சுருக்கலாம், எதையும் வைக்கல. அந்த பேரை கூட்ட உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல வந்து எதுக்காக காதில் சொன்னாங்க? காது என்பது ஆகாய பூதம். இந்த ஆகாய பூதத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வந்து முதல்ல குழந்தைக்கு பேர் வைக்கும்போது காதில் 3 தடவை முதல்ல என்ன சொல்லுவாங்க, குலதெய்வம் பேர் சொல்லுவாங்க. குலதெய்வம் பேரை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா குழந்தைக்கு வச்சிருக்கிற பேரை வந்து அழகாக காதில் தான் முதல்ல சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆகாய பூதத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அன்னைக்கு தான் இனிமேல் உன் காதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பேர் விழுந்தா நீ என்னன்னு திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காதில் சொன்னாங்க. பேர் சூட்டுதல் விழா வந்து இந்த 30வது நாளெல்லாம் ரொம்ப உண்மையாகவே நல்ல விசேஷமான விழாக்கள் தான். யார் வந்து என்ன சொன்னால் அது இன்றைக்கி நல்லா கொண்டாடுறாங்க, அதில் எல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு சாமி என்று வடிவம் கொடுத்து அதில் வந்து அடியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சக்கரம் போட்டு நாட்டு மருந்து உள்ளே வச்சு பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னா அது பவர் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இது நீங்கள் உணர உணர உங்களுக்கு தெரியாது. ஆன்மீகத்தில் இருக்கிற நாங்கள்லாம் வந்து என்ன செய்வோம், கண்டிப்பாக உணர்வோம். ரெண்டு இதை உணர தெரியும். எதை தெரியும்? பேயவும் உணர தெரியும், பேயை உணர தெரியும், சத்ருவை உணர தெரியும், தெய்வத்தை உணர தெரியும். தெய்வத்தை மட்டும் உணர தெரியும், சத்ருவை உணர தெரியாத இருக்கக்கூடாது. அதற்கு உங்களுடைய சோல் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்பை நீங்கள் தயார் நிலைப்படுத்தணும். யாருமே அந்த தயார் நிலைப்படுத்துவதற்குண்டான ரகசியம் உங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் தெரியாமலே வந்து என்ன சொல்கிறேன்னா இருந்தீங்கன்னா அது எப்படி தெரியுது உங்களுக்கு? இந்த மாதிரிலாம் ஒரு சக்தி வரணும் அப்படின்னா நாடி சுற்றி முதல்ல பண்ணணும். நாடி சுற்றி வந்து முதல்ல 10 நிமிஷம் பண்ணணும். 12 நிமிஷம் வந்து என்ன சொன்னோன்னா பிராணாயாமம் பண்ணணும். பிறகு ஒரு 12 நிமிஷம் வந்து என்ன சொன்னான்னா 108 முறை 216 முறை வந்து என்ன சொன்னான்னா வந்து மந்திரம் சொல்லணும். அதுக்கடுத்து 1/2 அன் ஹவர் வந்து என்ன சொன்னால் தியானம் பண்ணணும். இதை யாராவது ஒருத்தர் முறையாக பண்ணினால் அவர்களுக்கு எல்லாமே வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா நாடி சுற்றி வந்து என்ன சொன்னால் 8லேருந்து 10 நிமிஷம், 12 நிமிஷம் என்ன சொன்னால் பிராணாயாமம் பண்ணணும். 12 நிமிஷம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழகான மந்திரங்கள். எந்த மந்திரம் சொல்லணும்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. சூரியனுடைய மந்திரம் சந்திரனுடைய மந்திரத்தை தான் சொல்லணும். 108 முறை வந்து என்ன சொன்னால் சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தையும் 108 முறை சந்திரனுடைய. இந்த உலகத்தில் வந்து மாதா பிதா சூரியனும் சந்திரனும் தான்.
வேறு யாருமே கிடையாது. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு சக்தி யார் என்று சொன்னால் சூரியன். கண்ணால் பார்க்கக்கூடிய சக்தி வந்து சந்திரன். இந்த ரெண்டு சக்திகளை தவிர வேறு எந்த சக்திகள் நம்ம கண்ணால் பார்க்குறோம்? அப்போ அந்த 108 108 216 தடவை எவன் ஒருவன் மந்திரம் சொல்லணும் டெய்லி அந்த அரை மணி நேரம். அப்போ 1 hour கணக்கு வைக்கணும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, நடைப்பயிற்சிக்கு 24 மணி நேரத்தில் நடைப்பயிற்சியை வந்து ஒரு மனிதன் பண்ணினான் என்று சொன்னால், எக்ஸசைஸ் பண்ணினான் என்று சொன்னால் அவனுடைய மூன்றாம் பாவம் இயங்கிரும். அதற்கடுத்து அவனுடைய ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம். நீங்கள் நான் தியானம் பண்ணுவது, மந்திரம் சொல்வது எல்லாமே வந்து பிராணாயாமம் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாடி சுத்தி எல்லாம் பண்ணுவது என்ன சொல்கிறோன்னா ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயங்கள். இதை எந்த ஒரு மனிதன் தினமும் 3 9 இயக்கிட்டான்னு வைங்க, அதான் அச்சாணி. அப்படியே உங்களுக்கு வரவே நீங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இதை ரெகுலராக பண்ணணும். பண்ணுவதற்கு முயற்சிங்க, முயற்சி செய்யுங்க. எல்லாமே நல்ல லெவலுக்கு வரணும்னா நீங்கள் முயற்சி செய்யணும். ஆனால் கண்டிப்பாக வந்து வந்துடுவீங்க. அப்போ இந்த அபிஷேகங்கள், இது டாபிக் தான். அபிஷேகங்கள், ஆராதனைகள், அழகுபடுத்துதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கற்சிலைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சில நேரங்களில் வந்து கண்டிப்பாக சக்தி உடையது தான். அதனால தான் அர்ச்சகரை தவிர வேறு யாரையும் ஏன் கருவறைக்குள் போக விடுவதில்லை என்று சொன்னால், அந்த கற்சிலைகள் அடிக்கப்பட்ட ஐதீகங்களும் பிரதிஷ்டை பண்ண தன்மைகளும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பிறந்த குழந்தை மாதிரி இருக்கும். அந்த பிறந்த குழந்தை குழந்தை மாதிரி இருக்கும். அந்த பிறந்த குழந்தை மாதிரியே தான் அதுக்குண்டான அமைப்பு இருக்கும் அந்த கற்சிலைகளுக்கு. அப்போ அதை யார் தொட்டு தூக்குவதற்கு தகுதியானது? அர்ச்சகருக்கு மட்டும்தான். அதை குளிக்க வைக்கிறது, எல்லாம் செய்கிறது எல்லாமே வந்து அது தாய் மாதிரி, தாய் மாதிரி அவங்க தான் அதை பூரா செய்வாங்க. நம்ம போய் தொட்டோம்னா என்ன சொல்கிறான்னா அந்த கல் தீட்டாயிரும். அதோடைய எனர்ஜியில் வந்து என்ன சொன்னாலும் சில தீட்டுக்கள் வந்துடும். அதனால தான் யாரையும் கருவறைக்குள்ளே வந்து போக விடுறதில்லை. இதெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் தப்பா அப்படின்னா தப்பெல்லாம் கிடையாது. நம்ம போகக்கூடாதுன்னு நம்ம போகக்கூடாது. நமக்கு அந்த விதி வாங்கி வந்து நம்ம அர்ச்சகராக போனால் உள்ளே போகலாம். தேவையில்லாமல் அவரும் நானும் ஒன்று அப்படி அம்மாவும் பிள்ளையை பெற்றவள் தான் அம்மாவை ஆக முடியுமே தவிர பிள்ளையை பெறாதவள் வந்து அம்மாவை ஆக முடியாது. அதே மாதிரி அது யார் வந்து பூஜிக்கப்பட வேண்டியதா அவர் தான் பூஜை பண்ணணும். எல்லாருக்கும் எல்லா விதமும் வந்து செயல்பட்டு விட்டது என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளாது. உங்களுக்கு தீட்டு வந்துடும், உங்களுக்கு தீட்டு வந்துடும். நீங்கள் போய் கருவறைக்கு அங்கிட்டு காலை வச்சு பாருங்கள், உங்களுக்கு மனநடுக்கம் வந்துடும், மனநடுக்கம் வந்துடும். அந்த மனநடுக்கம் வந்துடும். இன்னமும் அந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் இன்னமும் வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. அப்போ இந்த இதுகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஏன் வந்து தெய்வங்களுக்கு தேனபிஷேகம் பண்ணுறாங்க, தயிர், பால் எல்லாமே அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்படி பண்ண பண்ண பண்ணத்தான் அதோடைய சக்தி வந்து என்ன சொல்லணும், அப்படியே பிளேமிங்காக கரெக்டாக செட்டாக இருக்கும். சில பேர்லாம் வீட்டில் சிலை வச்சு கும்பிடுவதற்கு ஏன் பயப்படுறாங்க? இவங்க பயப்படுவதற்கு காரணம் சிலைகள் ஒன்றும் செய்யாது. சிலைகளை வார வாரம் நன்றாக விளக்கி கழுவி வாரம் ஒரு முறை கண்டிப்பாக குளிர்விக்க வேண்டும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னால் சிலைகள்லாம் இருக்குது. இந்த வேலைக்காரம்மாவுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, அந்த விளக்கிட்டுருக்காங்க. அந்த வார வாரம் நல்லா நக நகன்னு விளக்கி வைக்கணும். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ண முடியாத இடத்தில்தான் சிலையை வச்சேன், நல்லது நடக்கலை, கெட்டது நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு, அதனால் சிலையெல்லாம் தூக்கி கொண்டு என்ன சொன்னேன்னா ஒரு கோயிலில் வச்சு, ஏன் அந்த கோயிலில் வைக்கிங்க? எங்கேயாவது தூரப்பட வேண்டியது, தூரப்பட்ட தோஷம். கோயிலில் வச்சா யாராவது எடுத்துகிட்டு போகலாம். தண்ணீரில் போட்டால் வந்து அந்த தண்ணீரில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு யாரோ ஒருத்தர் கையில் கிடைக்கும். அது கைங்கரியம் உள்ளவர்களுக்கு கைக்கு தான் கிடைக்கும், எல்லார் கைக்கும் கிடைக்காது. அப்போ அபிஷேகத்துடைய உங்கள் வீட்டில் வந்து சிலைகள் வைத்து கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் செவ்வாய் வெள்ளிக்கு ஏதாவது என்ன சொல்கிறோம், ஒரு மஞ்சள் தண்ணீரில் வந்து மஞ்சள் போட்டு கலக்கி அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை பன்னீரில் கலக்கி வந்து அபிஷேகம் பண்ண, பாலில் மஞ்சப்பொடி போட்டு பண்ணுங்கள், சந்தனம் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள், இளநீர் அபிஷேகம் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று அபிஷேகம் வாரத்தில் ஒரு முறை இருக்க வேண்டும். அப்படி இருந்து கொஞ்ச நாளும் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கண்டிப்பாக பூ போடணும். போட்டு நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணினீங்கன்னா சூப்பராக வந்து உங்களை உயரமான இடத்திற்கு வந்து கொண்டு வரும். ஏன்னா நான்லாம் 25 வருடமாக வந்து என்ன சொன்னால் ஒரு சான் உயரத்தில் வந்து காளி சிலை வச்சு கும்பிட்றேன். அது அது வளர்ச்சி தான். தேய்தலுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பெல்லாம் கிடையாது. வளர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ நமக்கு அந்த கும்பிட்றதுக்கும் அனுகிரகம் வேணும், கும்பிட்றதுக்கும் அனுகிரகம் வேணும். அப்போ அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாமளும் கும்பிடலாம், கும்பிட முடியும். அப்போ உங்களுக்குன்னு வந்து சில முறைகள் வீட்டில் வச்சுருப்பீங்க. அந்த சிலைகளுக்கு என்ன சொன்னோம்னா உங்களுக்கு தேனான வாழ்வு வேண்டுமா இப்படி சொல்லிடுறேன். சூரியனுடைய சக்தி வேண்டும் என்று சொன்னால் தேன் அபிஷேகம் பண்ணுங்கள். சந்திரனுடைய சக்தி வேண்டும் என்று சொன்னால் தேங்காய் தண்ணீர் அபிஷேகம் பண்ணுங்கள். செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டுமா அப்படின்னா வந்து என்ன சொன்னால் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். புதனுடைய சக்தி உங்களுக்கு வேணுமா அப்படின்னா உங்கள் வீட்டு சிலைகளுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணுங்கள். குருவோடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணுமா நெய் அபிஷேகம் பண்ணுங்க. சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணுமா தயிர் அபிஷேகம் பண்ணுங்க.
அதற்கடுத்து சனியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டுமா? இளநீர் அபிஷேகம் பண்ணுங்க. ராகுவோடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணுமா? சந்தனாதி தைலம், சந்தன வில்லைகளை தண்ணீரில் போட்டு குழப்பி அபிஷேகம் பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன சொல்லணும்? கேதுவோடைய அபிஷேகம் வேண்டும், கேதுவோடைய அனுகிரகம் வேண்டுமா? ஒரு செம்பில் வந்து 5-6 வில்வேலையை போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கு கூட அப்படியே எடுத்து அந்த அபிஷேகம் பண்ணுங்க. இத்தனை சக்தி, எந்தெந்த சக்திகள் உங்களுக்கு வேண்டுமோ, அப்போ 8 9 சக்திகள் உங்களுக்கு வேணும். அந்த 9 சக்திகள் வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு வாரமும், இந்த வாரம் தேன் அபிஷேகம் பண்ணியாச்சு, அடுத்த வாரம் என்ன சொன்னான்னா வந்து தேங்காய் தண்ணீர். தேங்காய் தண்ணீர்னால் சுத்த ஜலம்னு அர்த்தம். ஏன்னா அது எந்த வித தீட்டுமே இல்லை, சுத்த ஜலம், உடைச்ச உடனே தண்ணி. அப்போ இத்தனை சக்திகளையும் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் வாரம் ஒரு முறை என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒவ்வொரு அபிஷேகத்தை அப்படியே ரெகுலராக இந்த வாரம் இது பண்ணியாச்சு, அடுத்த வாரம் இது பண்ணியாச்சு அப்படின்னு ஞாபகப்படுத்தி பண்ணிவிட்டு ஒரு 24 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வந்து அந்த தட்டில் அபிஷேகம் பண்ண நீர்லேயே வச்சுருந்துட்டு அதுக்கு பிறகு சிலைகள் எடுத்து வந்து நீங்கள் நார்மலாக நல்லியில் வச்சு நல்லா கழுவி ஒரு நல்ல வெள்ளை துணியை வச்சு என்ன சொன்னாலும் ஏதோ ஒரு நல்ல துணியை வச்சு, அழுக்கு இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சி நீட் பண்ணி அழகாக உங்கள் பூஜை ரூமில் வச்சு விளக்கு போடுங்க. வாழ்க்கையில் வந்து உயர்ந்த உச்சத்துக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து அபிஷேகம் அழகுபடுத்துதல் என்பது நம்ம வீட்டில் வச்சு சின்ன சிலைகளுக்கு அழகுபடுத்தி துணி கட்டியெல்லாம் பண்ண முடியாது. அது கோயிலில் கட்டட்டும். இந்த பூ போடுதல், கழுத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா சரம் போடுதல், அபிஷேகங்கள் பண்ணுவது நம்ம வீட்டுக்கு வந்து செழிப்பான பணவரவை கொடுக்கும். ஜலம் என்று சொன்னால் நீர். அப்போ நீர் பூதத்தை வந்து என்ன சொன்னால் நம்ம வாரம் ஒரு முறை வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண பண்ண பொருளாதார நிலைமையில் வந்து வளர்ச்சி வந்துடும். ஒவ்வொரு பொருளையும் அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு கிரக ஆதிபத்தியம் வந்து வலிமை பெற்றும். இத்தனை உண்மையான 100% உண்மை. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அந்த விளக்குற நபரே நல்லா இருப்பாங்க. அவர்கள் வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து வேலை பார்க்குறவங்க நம்ம வீட்டுக்கு வந்து வேலை பார்த்த பிறகு ஒரு வெளிச்சத்துக்கு வருவாங்க. ஏன்னா தொட்டவங்களுக்கு அந்த அப்போ வச்சுருந்தவங்க வச்சு வந்த வழிபாடு பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கான். இதெல்லாம் உண்மை. ஏன்னா என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் சொல்கிறேன், யாரும் சிலை வைத்திருப்பதற்கு பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜானுக்கு ஒரு ஜானுக்குள்ளே வச்சுக்கலாம், கவலையே விட வேண்டாம். ஆனால் வாரம் ஒரு முறை அபிஷேகம் என்பது குளிர்வித்தல் அப்படிங்கிறது பண்ணணும். தேனு சந்தனம் இதெல்லாம் வந்து நான் சொன்ன ரேசியப்படி பண்ணுங்க. அந்த சிலைகள் வந்து அவ்வளோ பவராக இருக்கும். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நாம் காக்கப்படுவோம். இது உண்மை. இதுதான் அபிஷேகங்கள் பண்ணுவதனுடைய ரகசியங்களும் ஆராதனை பண்ணுவதுடைய ரகசியங்களும் ப்ளஸ் அலங்காரம் பண்ணுவதுடைய ரகசியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் வந்து வளர்ச்சிக்குத்தானே தவிர அது நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்காதீர்கள். நன்றாக வார வாரம் செவ்வாய் வெள்ளிக்கு வந்து தெரியான பாயாசம் வச்சு என்ன சொன்னான்னா உங்கள் வீட்டில் இருக்கிற சாமிக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடுங்க. மாலையில் விளக்கேற்றி விடும்போது ஒரு விளக்கு கிழக்க பார்த்து ஏற்றி விடுங்க, ஒரு விளக்கை வந்து வடக்க பார்த்து ஏற்றி விடுங்க. விளக்கு கிழக்காமல் எரிவது தெய்வ பலம், வடக்காமல் எரிவது பணபலம். 100% நல்லாயிருக்கும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்வதனுடைய நோக்கமே வளர்ச்சிக்குத்தானே தவிர அந்த சிலைகள் வந்து வலிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், அது தீட்டுப்படாமல் இருக்கும். அது செய்யுங்கள், சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.